ஆ, தண்ணியா வழிக்காமா?
அண்ணா, ஒரு இளநீண்ணா. தண்ணி இருக்கிறதா வெட்டுங்க. தண்ணி இருக்குமா?
இருக்குமா?
கேரண்டியா இருக்குமா?
அட இருக்குமா.
इस देश को ये मेरा गारंटी।
அங்க விட்டுருங்க, இங்க கேளுங்க.
கேரண்டி வாரண்டிகளை இனியும் நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
தமிழ்நாட்டில் மரியாதைக்குரிய ஐயா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து வாக்குறுதி கொடுத்தாங்க. பெண்களுக்கு உரிமை தொகை கொடுத்துட்டாங்க, பெண்களுக்கு இலவச பேருந்து கொடுத்துட்டாங்க. இன்னும் நிறைவேற்ற வேண்டியது நேரம் இருக்கு, நிறைவேற்றுவோம் அப்படின்னு. இப்படி நீங்கள் பாரதிய ஜனதா நிறைவேற்றிய திட்டங்களை சொல்லுங்கள் பார்ப்போம். ட்ரிபிள் தலாக் அமெண்ட்மெண்ட் பில் கொண்டு வருவோம்னு சொன்னாங்க, பண்ணாங்க. பாபர் மசூதி இடத்துல ராமர் கோயில் கட்டுவோம்னு சொன்னாங்க, பண்ணாங்க. சிஏஏ அமல்படுத்துவோம் என்று சொன்னார்கள், பண்ணாங்க. இவை இப்போ இதெல்லாம் பண்ணதுனால உங்களுக்கு என்ன கிடைச்சிது? கர்நாடகாவில் கூட வந்து கர்நாடகத்து பெண்களுக்கு தான் இலவசம், அவங்க ஆதார் கார்டு காட்டணும். தமிழ்நாட்டில் பெண் என்றாலே இலவசம். ஏக் ஏக் காலேதன் ஒவ்வொரு பிளாக் மணியை வந்து நான் வெளிநாட்டிலேருந்து கொண்டு வருவேன்னு வாய் கூசாமல் பொய் சொன்னாரே பிரதமர், அவரை பார்த்து கேட்கவில்லையே. ஒவ்வொருத்தருக்கும் வீடு கொடுப்பேன், ஒவ்வொருத்தர் வீட்லேயும் குழா இருக்கும், அந்த குழாவில் சும்மா கிடையாது, அந்த குழாவை திறந்தால் அதில் தண்ணி இருக்கும்னார். ஆண்டுக்கு இரண்டு கோடி வேலைவாய்ப்பு தருவேன் என்று சொன்னார். பத்தாண்டு காலத்தில் இருபது கோடி வேலைவாய்ப்பு. நிறைவேற்றப்படாத வாக்குறுதிகள், மக்களை ஏமாற்றிய ஒரு கட்சி வந்து இங்கே ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது பத்தாண்டுகளாக. நிறைவேற்றிய வாக்குறுதிகளாக அவர் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்துமே மதவாதம். ஒரு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் விளக்குகளை ஏற்றி என்ன சாதனை செய்தேன் என்று தூக்கி காட்டுகிறார் ராம் யோகி ஆதித்யநாத். தொடர் வெற்றி சர்வாதிகாரியை உண்டாக்கும். மோடி என்பவர் சர்வாதிகாரி. ஓட்டு போடுங்க, போட்டு பாருங்க, சீமான் மாதிரி தான் பேசணும், போட்டு பாருங்க, நிறைவேற்றணுமா இல்லையான்னு பாருங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
aramnaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கின்றார் வழக்கறிஞரும் காங்கிரஸ் கட்சியினுடைய செய்தி தொடர்பாளரான alim al buhari அவர்கள். சார் வணக்கம். ஆண்டுக்கு ஒரு ஒரு லட்சம் ரூபாய் கிடைக்கும் கிடைக்கக்கூடிய வகையில் திட்டம் தீட்டப்படும் சொல்லியிருக்குது. இதில் சில விஷயங்கள் நானூறு ரூபாய் நானூறு ரூபாயாக உயர்த்தப்படும் நூறு நாள் வேலைக்கான ஊதியம் அது ஒன்று சொல்லியிருக்கீங்க.
வேலைக்கான ஊதியம், எம்என் ரேகா.
இங்கே பார்த்தோம்னா திமுக அவங்க கொடுத்ததுல இருபத்தஞ்சு ரூபாய் பெட்ரோலோட விலையை குறைச்சிருவோம், டீசலோட விலையை குறைப்போம். இதெல்லாம் வந்து ஒரு வந்து மக்கள் வாக்குக்காக சொல்றாங்க, இதை வந்து செயல்படுத்தவே முடியாத ஒரு விஷயம் அப்படின்னு ஒரு கருத்து வைக்கப்படுது இல்லை. இதை வெறும் வாக்குக்காக நீங்க என்ன வாக்குறுதி வேணாலும் கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்களா?
இதை வந்து நீங்கள் ரெண்டு சூழ்நிலையோடு ஒப்பிட்டு இதை பார்க்கணும். வாக்குக்காகத்தான் கொடுத்திருக்கிறார்களா இல்லையா என்பதை இனிமேல் நீங்கள் வாக்கு கொடுத்துட்டு வந்தால் தான் நீங்கள் உறுதியாக உறுதிப்படுத்த முடியும். வாக்கு செலுத்தி அவங்கள ஜெயிக்க வச்சுட்டு, இப்போ கர்நாடகாவில் காங்கிரஸ் தேர்தல் வாக்குறுதி கொடுத்தது, பெண்களுக்கு இலவசமாக பஸ் தரோன்னு சொன்னாங்க, கொடுத்துட்டாங்க. எலக்ட்ரிசிட்டி இரநூறு யூனிட் வரைக்கும் ஃப்ரீன்னு சொன்னாங்க, கொடுத்துட்டாங்க. தமிழ்நாட்டில் மரியாதைக்குரிய ஐயா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து வாக்குறுதி கொடுத்தாங்க, பெண்களுக்கு உரிமை தொகை கொடுத்துட்டாங்க, பெண்களுக்கு இலவச பேருந்து கொடுத்துட்டாங்க. இன்னும் நிறைவேற்ற வேண்டியது நேரம் இருக்கு, நிறைவேற்றுவோம் அப்படின்னு மரியாதைக்குரிய ஐயா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்படி நீங்கள் பாரதிய ஜனதா நிறைவேற்றிய திட்டங்களை சொல்லுங்கள் பார்ப்போம்.
யார் யாரை இப்போ ரெண்டு பேர் தானே போட்டி, பாரதிய ஜனதா Congress, இந்தியா கூட்டணி என்டிஏ கூட்டணி ரெண்டு தான். என்டிஏ கூட்டணி வந்து என்னென்ன என்னென்ன திட்டங்களை நிறைவேற்றியது, எந்த மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதி என்ன காப்பாற்றினாங்க? நான் சொல்லவா என்னென்னலாம் நிறைவேற்றினாங்கன்னு? த்ரீ செவன்ட்டி ஆர்டிகலை ரிவோக் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்க, பண்ணாங்க. ட்ரிபிள் தலாக் அமெண்ட்மெண்ட் பில் கொண்டு வருவோம்னு சொன்னாங்க, பண்ணாங்க. பாபர் மசூதி இடத்துல ராமர் கோயில் கட்டுவோம்னு சொன்னாங்க, பண்ணாங்க. சிஏஏ அமல்படுத்துவோம் என்று சொன்னார்கள், பண்ணாங்க. யூனிஃபார்ம் சிவில் கோடு கொண்டு வருவோம்னு சொன்னாங்க, வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுவும் இவை இப்போ இதெல்லாம் பண்ணதால உங்களுக்கு என்ன கிடைச்சிது? இதெல்லாம் பண்ணாலும் உங்களுக்கு என்ன கிடைச்சிது? பெண்களுக்கு இலவச பஸ்ஸுன்னு சொன்னாங்க. இன்றைக்கி அப்படியே வயிறு குழு வயிறு குளிர வந்து என்ன சொல்லுவாங்க, ப்ரே ப்ரே பண்ணுறாங்க மக்கள், பெண்கள், அப்பா நம்மளுக்கு இலவசமாக கிடைக்கிது அப்படின்னு சொல்லி. கர்நாடகாவில் கூட வந்து கர்நாடகத்து பெண்களுக்கு தான் இலவசம், அவங்க ஆதார் கார்டு காட்டணும். தமிழ்நாட்டில் பெண் என்றாலே இலவசம், அவங்க ஃபாரினராக இருந்தால் கூட சரிதான் நினைக்கிறேன் அந்த கதை. பெண் என்றாலே இலவசம் கா தமிழ்நாட்டிலலாம். இதெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயங்க. வந்து சொன்ன வாக்குறுதிகளை காலே தன் ஏக் ஏக் காலே தன், ஒவ்வொரு பிளாக் மணியை வந்து நான் வெளிநாட்டிலிருந்து கொண்டு வருவேன்னு வாய் கூசாமல் பொய் சொன்னாரே பிரதமர், அவரை பார்த்து கேட்கவில்லையே. நிறைவேற்றாத வாக்குறுதிகள் இருக்கும் பொழுது இது நிறைவேறுமா என்கின்ற சந்தேகத்தில் இருக்கும் வாக்குறுதிகள் ஏன் கேள்வி கேட்கணும்? கொடுத்து பாருங்க, செஞ்சு காட்டுறோம் தான் ஒரே பதிலாக முடிப்பேன். வாக்கு பா வாக்கு செஞ்சு செலுத்தி காட்டுங்க. இல்லை இல்லை நாங்கள் வந்து சீமான் மாதிரி எதுவும் சொல்லிக்கிட்டு இருக்கிறோமா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் வந்து நெய்தல் படை அமைப்போம், இது மெண்டல் தனமா இல்லையா? நேவிக்கு நம்மளுக்கு சம்மந்தமே கிடையாது. அதையெல்லாம் யாரும் கேள்வி கேட்க மாட்டேங்கிறாங்க. இதெல்லாம் சாத்தியமான ஒன்றுங்க. இதெல்லாமே ஆட்சிக்கு வந்தால் செய்ய தகுந்த இப்பெல்லாம் கரண்ட்லாம் எப்படி ஃப்ரீயாக கொடுப்பாங்கன்னு கேட்டாங்க பாரதிய ஜனதா கர்நாடகாவில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்ல, அது யாராவது கேள்வி கேட்க முடிஞ்சா? அப்போது ரெண்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஆசாதிக்கு அம்ரித் மகோத்சவம் வந்துச்சு இல்லையா? எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு விழாவை என்றைக்கு நாம் குறிக்கிறோமோ மித்திரம், my egg Sankalp லியாகும் மோடியுடைய பேச்சு அப்படியே எக்ஸாக்ட் வார்த்தை. நான் ஒரு சத்திய பிரமாணம் சத்தியம் ஏற்றிருக்கிறேன். அது என்ன அப்படின்னா, ஆசாதிக்கு அம்ரித் மகோத்சவ் இந்த எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு விழாவிலே நான் வந்து இப்போ அப்போ அப்போ ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னால் பேசுனது, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பேசுனது, இன்னும் மூணு மூணு வருஷத்தில் நான் கொண்டு வந்துடுவேன். எப்படி கொண்டு வந்துடுவேன்? ஹர் கர் ஹர் ஹர் லோக்கு கர், ஒவ்வொரு நபருக்கும் வீடு. அந்த கர்னா சாதாரண வீடு இல்லை, சத் மேலே வந்து இது இருக்கும், ஃப்ளோர் இருக்கும், சீலிங் இருக்கும். அந்த கர்ல உங்களுக்கு சத்து இருக்கும். ஹர் லோக்கு கர் கர் பே நல் நல் பே ஜல், அவர் சொன்ன வார்த்தை. ஒவ்வொருத்தருக்கும் வீடு கொடுப்பேன், ஒவ்வொருத்தர் வீட்லேயும் குழா இருக்கும். அந்த குழால சும்மா கிடையாது, அந்த குழாவை திறந்தா அதில் தண்ணி இருக்கும்னாரு. உங்களுக்கு சொந்த வீடு இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல, எனக்கு இல்லை, பர்சனலாக எனக்கு சொந்த வீடு இல்லை. மோடி வாக்குறுதி நிறைவேற்றப்பட்டு விட்டதா? ஆண்டுக்கு இரண்டு கோடி வேலைவாய்ப்பு தருவேன் என்று சொன்னார். பத்தாண்டு காலத்தில் இருபது கோடி வேலைவாய்ப்பு, நூற்றி நாற்பது கோடியில் இருபது கோடி என்பது ஏழில் ஒருவருக்கு சமம். இங்கே இருக்கக்கூடியவர்கள் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு பேர் இருக்கும், உள்ள ஒரு ரெண்டு பேர் இருந்தால் ஏழு பேரில் ஒருத்தர் கவர்மெண்ட் ஆஃபீஸராக இருக்கணும். இங்கே இருக்காங்களா? நிறைவேற்றப்படாத வாக்குறுதிகள், மக்களை ஏமாற்றிய ஒரு கட்சி வந்து இங்கே ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது பத்தாண்டுகளாக. நிறைவேற்றிய வாக்குறுதிகளாக அவர் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்துமே மதவாதம். ஒரு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் விளக்குகளை ஏற்றி என்ன சாதனை செய்தேன் என்று தூக்கி காட்டுகிறார் யோகி ஆதித்யநாத். என்ன சாதனை, என்ன சாதனை, என்ன பிரயோஜனம்? மறுநாள் அந்த விளக்கு சாதனை முடிச்சு மறுநாள் அந்த விளக்கில் இருக்கக்கூடிய எண்ணெயை எடுத்து அஞ்சு பேர் கொண்ட இந்து குடும்பம் வந்து அந்த விளக்கில் இருக்கிற எண்ணெய் கிடைச்சா போதும்னு சொல்லி எரிக்கிறதுக்கு பயன்படுத்த எண்ணெயை குடிச்சு சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. என்ன சாதனை பண்ணீங்க?
உங்கள் சாதனையால் என்ன நேர்ந்தது இந்த மண்ணிலே? அப்போது இந்த மண்ணில் எது சாத்தியம் என்பதை உணர்ந்து எது தேவைப்படுகிறது என்பதை புரிந்து அதற்காக ஒரு தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றினால் அதில் சந்தேகப்படுவது எந்த வகையில் நியாயம் என்று ஏற்றுக்கொள்ள முடியும்? போட்டு போடுங்க, போட்டு பாருங்க, சீமான் மாதிரி தான் பேசணும், போட்டு பாருங்க, நிறைவேற்றணுமா இல்லையான்னு பாருங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
இவ்வளோ குற்றச்சாட்டு வைக்கிறீங்கன்னா இதே தான் பிரசாந்த் கிஷோர் அண்மையில் ஒரு பேட்டியில் சொல்றாரு, அவர் வந்து நிறைய விஷயங்கள் செய்யலை, ஆனால் இந்த முறை மாற்று இல்லை, அதனால அவருக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு ஒரு பதிவு பண்றாரு. உங்க பக்கத்துல இருந்து இவங்க தான் ஒரு இவங்க வந்தா இப்படி செஞ்சிருவாங்க, ராகுல் வந்தா செஞ்சிருவார், கார்கே முன்னிறுத்துறது எதுக்குமே இல்லை அப்படின்னு பொழுது அது அவருக்கு அட்வான்டேஜ் ஆகுது அப்படின்றாங்க.
பிரசாந்த் கிஷோர் யார் முதல்ல?
ஒரு தேர்தல் வகுப்பாளர்
அப்போ அவர் சொல்கிறதெல்லாம் வச்சு நான் எதுக்கு பதில் சொல்லிட்டு இருக்கணும் முதல்ல? அதாவது இதே பிரசாந்த் கிஷோர் தான்.
இல்லை, அதுதான் களமான்னு கேட்குறேன்.
பிரசாந்த் கிஷோர் அரசியலில் அவரே ஒரு ஃபெயிலியருங்க. ஆக்சுவலாக அவரெல்லாம் கருத்தே சொல்லக்கூடாது. அவர் வந்து நிதிஷ்குமார் கட்சியில் தேசிய துணைத் தலைவர் வாங்கினார், அதே கட்சியில் துரத்தி அடிக்கப்பட்டார். ஒரு அரசியலில் ஒரு வருஷம் வந்து நீடிக்க முடியாத ஒரு ஃபெயிலியர் பிரசாந்த் கிஷோர். இவரெல்லாம் லீடர்ஷிப் பற்றி பேசுகிறார். நீங்கள் உற்று நோக்காளர்கள் என்றால் யார் முதல் அவர்களுக்கு பக்கசார்பின்மை இருக்கக்கூடாது. இதே பிரசாந்த் கிஷோர் சொன்னார், தொடர்ந்து தோல்வியை சந்திக்கக்கூடிய ஒரு நபர் வந்து rahul Gandhi. rahul Gandhi சந்தித்ததை போன்ற தோல்வியில் ஒரே ஒரு பத்து சதவீதத்தை நரேந்திர மோடி சந்தித்தால் அரசியல் களத்தில் இருக்க மாட்டார் அப்படின்னார். அப்போ யார் leader? What is the quality, real quality and qualification and eligibility of being a leader? தலைவன் யார் தெரியுமா? தொடர் தோல்விகளை சந்திப்பவன் தான் தலைவன். தொடர் தோல்வி தலைவனை உண்டாக்கும், தொடர் வெற்றி சர்வாதிகாரியை உண்டாக்கும். மோடி என்பவர் சர்வாதிகாரி, rahul Gandhi தலைவர். ஏன் இல்லை? மக்களே எதிர்நோக்கி கொண்டிருக்கிறார்கள். நான் போனேன் இந்த மகாராஷ்டிராவில் இறங்கி யாத்திரையில் நடந்தேன், எப்படி மக்கள் வரவேற்கிறார்கள். கிரவுண்ட் லெவலில், கிராஸ் ரூட் லெவலில் கனெக்டிவிட்டி இருக்குது. மக்கள் உள்ளங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் தலைவர் rahul Gandhi. rahul Gandhi தான் மாற்று என்பதை மக்கள் விளங்கி இருக்கிறார்கள். இவர் தான் அந்த மாற்றத்துக்கான தலைவர். பிரசாந்த் கிஷோர் மாதிரி ஆட்களை கா நீங்கள் காசு கொடுத்தீங்கன்னா இப்படி நின்று பேசுவார், அப்படியே காசு கொடுத்தாலே எப்படி திருப்பி விட்டீங்கன்னா அப்படி நின்று பேசுவார். நாளைக்கு நானே கூட அவரை ஸ்ட்ராட்டஜிஸ்டாக நியமிக்கலாம். அவர் வேலை அவ்வளோதான். காசை கொடுத்தா கூவ சொல்கிறது தான் அவருடைய வேலை. அவர் சொல்கிறத வச்சு அரசியல் களத்தில் விவாதம் புரிகிற அளவுக்கு தகுதியான வார்த்தைகள் அவருடைய வார்த்தை இல்லை. இந்த இந்தியாவில் மகாத்மா காந்திக்கு பிறகு ஒரு உண்மையிலே வாழும் மகாத்மா ஒருவர் இருக்கிறார் என்றால் அது தலைமைத்துவத்துக்கு தகுதியான ஒரே தலைவர் தலைவர் rahul Gandhi மட்டும்தான். ஏன்னா இவ்வளோ பெரிய குடும்ப பின்னணியிலிருந்து வந்திருந்தும் மக்களை சந்திப்பதில் எப்போதும் சடைவடைந்ததில்லை. நரேந்திர மோடியால் சந்தித்து விட முடியுமா? இவ்வளோ பெரிய குடும்பம், ஆபத்து மிக்க குடும்ப பின்னணியில், ஆபத்து மிக்க குடும்ப பின்னணி என்றால் அவர் குடும்பத்தில் இருவரை தீவிரவாத தாக்குதலுக்கு பறி கொடுத்திருக்கிறார்கள். அதே இந்த மண் அந்த இழிவை சுமந்து நிற்கிறது. விடுதலை புலிகள் என்கின்ற தீவிரவாத அமைப்பால், பிரபாகரன் என்கின்ற தீவிரவாதியால் இந்த மண்ணிலே கொலை செய்யப்பட்டவர் தான் எங்கள் தலைவர் ராஜீவ்காந்தி. அப்படிப்பட்ட இடத்திலே, அப்படிப்பட்ட மண்ணில் வந்தால் கூட இந்த மண்ணோடு நான் தொடர்பில் இருக்கிறேன், இந்த மண்ணில் என்னுடைய ரத்தம், என்னுடைய தந்தையின் ரத்தம் இந்த மண்ணோடு கலந்திருக்கிறது, இந்த நான் வந்து நானே தமிழ்நாட்டிலிருந்து உள்ளவன் என்று இந்த மக்களை பேசுகிறார். மகாராஷ்டிராவிற்கு செல்கிறார், மக்களை கட்டி அணைக்கிறார், இழுக்கிறார். இரு தன்னுடைய குடும்பத்தில் இரு பேரை தீவிரவாத தாக்குதலுக்கு இழந்த பின்னும் நாங்கள் மகாராஷ்டிராவில் போய் இப்படி நிற்கிறோம், நாசிக்லேருந்து வராருங்க, இப்படி வராரு, இந்த ஓப்பன் ஜீப்பில் வராரு, அசால்ட்டா போய் என் கூட வந்து ஒரு கை கொடுத்துட்டாரு. ஏதாவது வச்சு நான் பண்ணிட்டு இருந்தாருன்னா, என் கூட வந்து எனக்கு தெரியுமில்ல, என் கூட வந்தவர் என்ன, என் கூட தான் இருக்காரு, என் கூட வந்து டக்குன்னு ஒரு கத்தி வச்சு குத்திருந்தாருன்னா என்ன இருக்கும்? அவர் தன்னுடைய உயிரை பற்றிய கவலைப்படாத ஒரு உன்னதமான தலைவருங்க அவர். அவரை தலைவர் என்று ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் இந்த நாட்டுக்கு தான் கேடே தவிர அவருக்கு வந்து அவருக்கு எந்த குந்தகமும் வரப்போவதில்லை.
அதை ஒரு சேர உங்க இந்தியா பிளாக்ல இருக்கிறவங்க எல்லாம் சொல்ல மாட்டாங்க. யாராவது ஒரு முகமா
வெற்றி பெற்றால் சொல்லுவாங்க, எல்லாருமே வெற்றி பெற்றால் சொல்லுவாங்க. இப்போ என்ன ஒன்றும் வந்து எப்போதுமே அப்படிதான், தோல்வி அடைஞ்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களை விமர்சனத்துக்குள்ளாக்கிட்டே இருப்பாங்க. அதான் பிரசாந்த் கிஷோர், நீங்கள் சொன்ன அதே பிரசாந்த் கிஷோர் சொன்னார், அவர் சந்திச்ச மாதிரி தோல்வியை வந்து மோடி சந்திச்சிருந்தா அரசியல் களத்திலிருந்து ஓடி போயிருப்பார் அப்படின்னு. அவ்வளவு தோல்விகளை சந்தித்து சந்தித்து இன்றைக்கு அப்படியே துவளாமல் எழுந்து நிற்கிறார். அவ்வளவு தோல்விக்கு பின்னால் நீங்கள் நடப்பீங்களா? மூணாயிரம் கிலோமீட்டர் ஆறாயிரம் கிலோமீட்டர்னு நடக்கிறாரு. அவரை போன்ற ஒரு தெம்புள்ள ஒரு தலைவர் இல்லை, எல்லாருக்கும் ஏற்று இருக்கிறாங்க. யார் தன்னுடைய கெத்தை விட்டு கொடுப்பாங்க? யார் தான் நான் தான் ஆளு? மம்தா பானர்ஜிக்கு இருக்காதா நான் தான் பிரதமர் ஆகணும் அப்படிங்கிற ஆசை? இவருக்கு இருக்காதா? நிதிஷ்குமாருக்கு இருக்காதா நான் பிரதமர் ஆகணுங்கிற ஆசை? அதில் தான் எல்லாரும் அங்கே இங்கே சிலம்புறாங்க. மற்றபடி அதுக்கு ஒரு தகுதி வேணும், அதுக்கு ஒரு தியாகம் வேணும். அது தலைவர் rahul Gandhi மட்டும்தான் இருக்கு.
அரவிந்த் கெஜ்ரிவாலோட கைது இது வந்து வெறும் அரசியல் அரசியலுக்காக பண்ணப்பட்டது தான், அல்லது அந்த வழக்குல ஒரு முகாந்திரம் இல்லைன்றது மாதிரி பாக்குறீங்களா? அந்த இந்த நடவடிக்கை உங்க இந்தியா பிளாக்ல ஒரு ஒரு அவங்க ஒரு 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 தாக்குதல் மாதிரி பாக்குறது மாதிரி இருக்கேன்.
வெறும் அரசியலுக்கான கைது அல்லங்க. இது வந்து கேவலமான, இழிவான, அசிங்கமான, அருவருப்பான, வெட்கக்கேடான, மட்டகரமான ஒரு அரசியல் கைது. இது கைது எக்ஸைஸ், அதாவது இப்போ இந்த லிக்கர் எக்ஸைஸ் பாலிசி இருக்குது. இது வந்து எப்படின்னா, இது வந்து ஒரு பாலிசி தான், இது வந்து ஒரு ஸ்கீம். அந்த ஸ்கீமை கொண்டு வரும்போது என்ன சொல்கிறான்னா, அரவிந்த் கெஜ்ரிவால் கூட வந்து நான் வீடியோ காலில் என்னை பேச வச்சாங்க சிசோடியா, அதை வந்து எங்களுக்கு கொடுக்கணும்னு சொன்னாங்க. நூறு கோடி ரூபாய் கவிதாவுக்கு இது பண்ணுறோம் பண்ணுறதுக்காக பேசுனாங்க. இது இந்த கேஸில் வந்து நான் அப்ரூவர் ஆயிடுறேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தனை அப்ரூவர் ஆக்கி அவன்கிட்ட தான் வந்து ஸ்டேட்மெண்ட் வாங்குறாங்களே தவிர, இது எந்த வகையில் ஒரு உருப்படியான கேஸ் நீங்கள் நினைக்கிறீங்க? எந்த எல் எந்த வகையில் நீங்கள் பார்த்தாலும் சத்யேந்தர் ஜெயினை சிறையில் அடைத்ததாக இருக்கட்டும், மணிஷ் சிசோடியாவை சிறையில் அடைத்ததாக இருக்கட்டும், இன்றைக்கு அரவிந்த் கெஜ்ரிவாலை சிறையில் அடைத்ததாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து டெல்லியில் ஒரு கட்சி ஆட்சியில் இருந்துடக்கூடாது என்கின்ற பாஜகவின் மிக கடுமையான ஜுரம், பயம். எங்களுக்கும் அவர்களுக்கும் கருத்து வேறுபாடு இருக்கிறது. ஆம் ஆத்மி கட்சிக்கும் இவங்களுக்கும் கடுமையான கருத்து வேறுபாடு இருக்கிறது, அது வேறு. இந்த particular arrest, this particular arrest is completely, it is anti constitutional. இது அரசமைப்பு சட்டத்துக்கு எதிரானது, இது அநீதியானது, அக்கிரமமானது, அருவருப்பானது, வெட்கக்கேடானது. ஒரு முதலமைச்சரை இப்படி வந்து ஒரு பொய்யான முகாந்திரம் இல்லாத, இது வெறும் பாலிசிங்க, அது அதில் எதுவுமே பொட்டன்ஷியலாக எந்த பணத்தையும் வந்து ரெக்கவர்லாம் பண்ணலை. ஒருத்தரை கூப்பிட்டு அவனை அப்ரூவர் ஆக்கி, அவன்கிட்ட அப்ரூவர் ஆக்கினா இவங்க இவங்களுக்கு சாதகமாக பேச வைக்கிறாங்க, நீ பேச, இது நாளைக்கு உங்களுக்கு கூட நடக்கலாம், இதை நீங்கள் கண் கடுமையாக கண்டிக்கணும். நாளைக்கு நீங்கள் வந்து எது, நாளைக்கு காங்கிரஸ் ஆட்சிக்கு வருது, காங்கிரஸ் ஒரு அநீதி இழைக்குது, நீங்கள் அதை எதிர்த்து பேசுறீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ஆளை கூட்டு வந்து இவர் தான் என்னை வீடியோ காலில் பேச வச்சார், இவர் மூலமாக தான் நான் பணத்தை கொடுக்க வச்சேன்னு சொல்லி உங்களை வந்து ஏதோ நடக்கக்கூடிய ஒரு தவறு, உங்களுக்கு சம்மந்தமே இல்லாத ஒரு குற்றத்தில் வந்து உங்களை தொடர்புபடுத்தி நாளைக்கு உங்களையும் கைது செய்ய முடியும் இடி.
உச்சநீதிமன்றத்தில் நேற்றைய தினம் நீதிபதிகள் எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க, கொஞ்சமாவது ஜனநாயகத்தோடு நடங்கள் என்று இடியை பார்த்து அவர்களுக்கு உபதேசங்கள் செய்திருக்கிறது உச்சநீதிமன்றம் நேற்று. இதெல்லாம் ஏன் நடக்குது அப்படின்னு சொன்னால், ஒருவர் யார் பேரை வேணால் சொல்லிடலாம், அவன் கன்ஃபெஷனில் அவர் பேர் இருந்துச்சுன்னா ஒரு முதலமைச்சரே இதை உள்ளே கொண்டு வர முடியும் என்று சொல்வதெல்லாம் ஒரு மிக மிக ஆபத்தானது, மிக மிக ஆபத்தானது. அந்த ஆபத்தான போக்கு கண்டிக்கப்படாவிட்டால் நாளை யாருமே ஒரு, அதுக்காக தான் சொல்கிறேன், this this country is heading towards autocracy. இந்த தேசம் சர்வாதிகாரத்தை நோக்கி வேகமாக நகர்ந்து கொண்டிருக்கிறது. இது கண்டிக்கப்பட வேண்டும். கண்டிக்கத்தக்கதான கேள்வி மட்டும் இல்லை, நீங்களும் சேர்ந்து கண்டிக்க வேண்டும். இந்த காணொலியை பார்ப்பவர்களும் கண்டிக்க வேண்டும். இது மிக வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டும். இந்த கைதுகளுக்காக மட்டுமே ஹேமந்த் சோரனுடைய கைது, அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய கைது, கவிதா அவர்களுடைய கைது, அவர்கள் நம்முடைய எதிரி பிளாக்ல இருந்தாலுமே கூட கவிதா அவர்களுடைய கைது, செந்தில் பாலாஜி அவர்களுடைய கைது, பொன்முடி அவர்கள் மீது இருக்கக்கூடிய வழக்கு, அது தொடர்பு பொன்முடி வழக்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்போ முடித்து வைக்கப்பட்ட வழக்கினுடைய தீர்ப்பை படித்து பாருங்கள், சிரிப்பாக இருக்கும். இது எதுக்குடா இதில் வந்து இவ்வளோ இவ்வளோ பெரிய தீர்ப்பு வந்துச்சு அப்படின்னு சொல்லி. அப்போது இது எல்லாம் நீங்கள் படித்து பார்த்து இதில் இருக்கக்கூடிய உண்மையான ஆழமான விஷயங்கள், ஏன்னா செந்தில் பாலாஜி வழக்கு கூட முடிச்சு வைக்கப்பட்ட வழக்கு தான், யோசிச்சு பாருங்க. அதுக்கப்புறம் இவங்க அப்பீலுக்கு போகிறாங்க, எப்போ முடிச்சு வைக்கப்பட்ட ஒரு வழக்கு, கீழே சும்மா சமாதானமாகி குவாஷான வழக்குன்னு நினைக்கிறேன். அப்படி முடிச்சு வைக்கப்பட்ட வழக்கை வந்து திரும்ப கொண்டு போய் ஓப்பன் ரீ ஓப்பன் பண்ணி ஏற்கனவே ஓப்பனில் இருக்கிற அஜித் பவார் கேஸை க்ளோஸ் பண்ணுறாங்க. சாரதா ஊழல், நாரதா ஊழல், ஹிமந்தா பஸ்வா சர்மா ஏற்கனவே ஓப்பனில் இருக்கிற கேஸை க்ளோஸ் பண்ணுறாங்க. இங்கே ஏற்கனவே க்ளோஸ்ல இருக்கிற கேஸை ஓப்பன் பண்ணுறாங்க. இதெல்லாம் இங்கே தான் நடக்கும். அப்போ இதெல்லாம் மக்கள் உற்று நோக்குகிறார்கள். பதட்டத்திலே பயத்திலே கைகள் நடுங்கி பற்கள் நடுங்கி நரேந்திர மோடி எடுத்து கொண்டு எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய இந்த நடவடிக்கை உள்ளபடியே மிக மகிழ்ச்சியை தருகிறது, மன நிறைவை தருகிறது. அவர் நீ பயந்துட்ட, உன் கண்ணில் பயத்தை பார்த்துட்ட என்பது நமக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. வரக்கூடிய தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தலைவர் rahul Gandhi தலைமையில் ஆட்சி அமைவதை யாராலும் இனி தடுக்க முடியாது என்பதுதான் வரலாற்று பூர்வமாக நடக்க இருக்கக்கூடிய உண்மை.
நானூறுக்கு மேல் அவங்க வந்து பிரச்சாரத்தை எடுத்து வச்சு போகிறாங்க. நீங்கள் இப்போ அதை வீழ்த்திடுவோம், இந்த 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 மாநிலங்களில் நாங்கள் இன்னும் வலுவாக இருக்கோம்னா அது அதை எப்படி?
நானூறுக்கு மேல் அவர்கள் வெற்றி பெறுவார்கள் என்றால் அந்த வெற்றி பெறுவதற்கான வேலையை பார்க்க பார்ப்பதை விட்டுவிட்டு ஏன் மாநில கட்சிகளை மிரட்டி கொண்டிருக்கிறார்கள்? ஏன் இந்த தேர்தல் நேரத்தில் ஏன் உங்களுக்கே புரியலையா? சின்ன குழந்தை கூட தெரியுதே இவரை கைது பண்ணது, ஹேமந்த் சோரனை கைது பண்ணது அரசியல் அப்படின்னு. இந்த நேரத்தில் ஹேமந்த் சோரனுடைய அண்ணன் பொண்டாட்டியை உங்கள் கட்சிக்குள்ளே இழுத்துக்கிறீங்களே, இதெல்லாம் என்னது அசிங்கமா இல்லை உங்களுக்கு? சிபு சோரனுடைய மூத்த மகனுடைய மூத்த மருமகள் மூத்த மருமகளை பிஜேபியில் சேர்த்துக்கிட்டு இப்போ ஹேமந்த் சோரன் பொண்டாட்டிக்கு அகைன்ஸ்டாக அவங்கள கொடி தூக்க வைக்கிறாங்க. இதெல்லாம் அதுவும் அற்ப அரசியலாக தெரியவில்லையா பாஜக? நானூறு நானூறுக்கு மேலே ஜெயிக்கிறேன் அப்படிங்கிற தெம்பு இருக்கிறவன் திராணி இன்னும் தைரியமான ஆளாச்சே, நானூறு மேலே ஜெயிச்சுக்கிட்டு போ, எதுக்கு இந்த சில்லற வேலையை பார்க்குற, எதுக்கு அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது பண்ணுறேன், ஏன் வெளியே விட்டு தான் பாரு, தைரியமாக அரசியலை ஃபேஸ் பண்ணி செந்தில் பாலாஜி வெளியே விடுங்க, வெளியே விட்டு தான் தேர்தலை ஃபேஸ் பண்ணி பாருங்களேன். ஏன் வந்து சொல்லாத ஒரு கூற்றை பொய்யாக பரப்பினீர்கள் உதயநிதி ஸ்டாலினுக்கு எதிராக? சனாதன தர்மத்தை பற்றி அவர் என்ன பேசலையோ அதை பேசாத கூற்றம் is calling for genocide against Hindus அப்படின்னு போட்டார் அமித் மால்வியா. அதெல்லாம் உண்மையா? அப்படி அப்படி தான் பேசினாரா அவர்? இந்துக்களை கொல்ல வேண்டும் என்று பேசினாரா? அப்போ இதெல்லாம் எதுக்காக பண்ணுறீங்க? நானூறு சீட்டு ஜெயிக்கிற மகாராஜா நீங்கள், உங்களுக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை? எதுக்கு பொய் பிரச்சாரம் பண்ணுறீங்க? எதுக்கு பொய்யான நியூஸை பரப்பி விடுறீங்க? எதுக்கு நடக்காத செய்தியெல்லாம் நடந்ததை போன்று காட்டுகிறீர்கள்? எதுக்கு எலக்டோரல் பாண்ட்ஸில் நானூறு சீட்டை உட்காந்த இடத்த ஜெயிக்கிற நீங்கள் எதுக்கு எலக்டோரல் பாண்ட்ஸில் வந்து ஆறாயிரம் கோடி வாங்குறீங்க?
பன்னெண்டாயிரம் கோடியில் ஆறாயிரம் கோடி இவங்களே வாங்கி வச்சுக்கிட்டு பொய் சொல்கிறார் அமித்ஷா. ஒரு ஒரு ஒன்றிய அமைச்சர், ஒரு செகண்ட் பவர்ஃபுல் மினிஸ்டர், எந்த அளவுக்கு போய் சொல்கிறார்? இருபதாயிரம் கோடியில் நாங்கள் நாலாயிரம் தான் வாங்கியிருக்கோம், மிச்சம் பதினாயிரம் கோடி யாருதுன்னு. இவர் கக்கனா பரவாயில்ல, அதே வாந்தியே எல்லா மினிஸ்டரும் கக்குறானுங்க பொய். இந்த இன்னைக்கு அம்பலப்பட்டாங்க. நான் உட்காந்துறதுல நானூறு சீட்டு ஜெயிக்கிற தைரியசாலி தானே நீங்கள், எதுக்கு எலக்டோரல் பாண்ட்ஸில் நிதி மோசடி பண்ணீங்க? ஒரு அன்கான்ஸ்டியூஷனல் உச்சநீதிமன்றம் அறிவிக்கக்கூடிய அளவுக்கு எதுக்காக இப்படி செஞ்சீங்க? உட்கார்ந்த இடத்துல ஜெயிக்கிற ஆள் தானே நீங்கள், எதுக்கு உங்களால் அருண் கோயலை ராஜினாமா பண்ண வச்சு தேர்தல் தேர்தல் அதிகாரிகளுடைய இதில் முறைகேடு பண்ணி ஏதோ ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துறீங்க? உட்கார்ந்த இடத்துல ஜெயிக்கிறவங்க நீங்கள், ஜெயிக்கிறவங்க தானே நீங்கள், எதுக்கு ஈடியை விட்டு எல்லாரையும் மிரட்டிக்கிட்டு இருக்கிறீங்க? எதுக்கு இதெல்லாம் செய்றீங்க? உட்கார்ந்த இடத்துல நானூறு சீட்டு ஜெயிச்சுட்டு போக வேண்டியது தானே. உங்கள் பயம் பதற்றம் தெரிகிறது. ஹிந்தி ஹாட்லைன்லேயே நீங்கள் வந்து ராமர் கோயில் திறப்பே எந்த விதமான தாக்கத்தை தாக்கத்தையும் ஏற்படுத்தலைங்க மக்கள் மத்தியில். இதான் உண்மை. அவங்களோட பெரிய அஸ்தமான அஸ்திரமாக நினச்சது அதுதான். எதுக்கு இந்த பயம், எதுக்கு இந்த பதற்றம் என்றால், ராமர் கோயிலை திறந்துட்டோம், இதை வச்சே ஓட்டு வாங்கி ஜெயிச்சிடலாம்னு நினைச்சார். நடக்கலை. மக்கள் அதை ரசிக்கலை. மக்கள் வந்து கேள்வி கேட்டுட்டு இருக்கிறாங்க, எதுக்கு எங்கள் பட்டினி பசிக்கு என்ன பதில் சொல்ல போகிற, என் பெட்ரோல். அதுக்கு தான் இப்போ வந்து உருப்படியாக ஒரு காரியத்தை பண்ணணும், இதில் நூறுரூவா குறைக்கிறேன், ஐம்பது ரூபா குறைக்கிறேன்னு இப்போ இந்த ஜிம்மிக் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனா அதுக்கு தான். இது ஒன்றும் வேலைக்காகலை, ஏதாவது ஒன்று பண்ணியாவது மக்கள் மன்றத்தில் பேர் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இதையும் மக்கள் புறக்கணிப்பார்கள், நிராகரிப்பார்கள். Narendra Modi will be long gone. அவர் மறக்கடிக்கப்படுவார் வரலாற்றிலே. எப்பேற்பட்ட சர்வாதிகாரியாக இருந்தாலும், இருபத்தைந்து ஆண்டுகள் இத்தாலியை ஆண்ட முசோலினியாக இருந்தாலும், இரும்பு கரம் கொண்டு ஜெர்மனியை ஆண்ட ஹிட்லராக இருந்தாலும், ஈராக்கை வளர்ச்சி பாதைக்கே அழைத்துச் சென்ற சதாம் ஹுசேனாக இருந்தாலும், லிபியாவை வளர்ச்சி பாதைக்கே அழைத்துச் சென்ற கடாஃபியாக இருந்தாலும், சர்வாதிகாரம் ஒரு நாள் வீழ்ந்தே தீரும். சர்வாதிகாரத்தை ஜனநாயக போர்வையில் செய்து கொண்டிருக்கக்கூடிய மோடியும் அமித்ஷாவும் வீழ்ந்தே தீர்வார்கள். இது இயற்கையின் விதி.
மிக்க நன்றி அண்ணா.
நன்றி.